அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு மத்தியில ஆளக்கூடிய பாஜக அரசு பல்வேறு விதமான சட்டங்களின் மூலமாக சிறுபான்மையர்களை துன்புறுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது நமக்கு தெரிந்த ஒரு செய்திதான். இப்போ அதில் இன்றைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, SIR என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று நம்முடைய வாக்கு உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயலில ஈடுபடக்கூடிய வகையில் சட்ட ரீதியாக இதை துவங்கி இருக்கிறார்கள். இது கடந்த காலங்களில் பீகாரில நமக்கு தெரிந்த செய்திகள் தான். எதிர்க்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப அற்புதமான விளக்கத்தோட எப்படி ஒரு எலெக்ஷன் கமிஷன் மக்களுக்கு ஜனநாயகத்திற்கு மாற்றமாக செய்கிறார்கள் என்பதை ஆதாரங்களோடு எடுத்து வைத்தார்கள். டோர் நம்பர் 0ன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேருக்கு ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கு. யாருக்கு இருக்கும் டோர் நம்பர் 0னா எங்க அது? பல பேர் ஒரே ஒரு சின்ன வீடு, ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் வீடுல 50 பேருடைய அட்ரஸ் அதுல இருக்கு. வீட்டுல இருக்கிற நமக்கே ஓட்டுரிமை கிடையாது. சில பேர் நம்ம மக்களே பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அன்னைக்கு போயிட்டு பார்ப்பாங்க, என் ஓட்டு இல்லை அப்படின்னுவாங்க. வீட்டுல 4-5 பேர் இருப்போம், 50 பேர் 200 ஸ்கொயர் ஃபீட் வீடு. இப்படி பல தில்லுமுள்ளுகளை செய்து சிறுபான்மை ஓட்டுகளை கழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த SIR என்ற ஒரு ரிவிஷனை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப இதற்கு எதிராக பல்வேறு குரல்கள் எழுப்பி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டார்கள். நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலம் அரசு அதிகாரிகள் நம்முடைய வீட்டு கதவுகளை தட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள், நம்முடைய ஆவணங்களை கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப நாம போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் வழியாக ஜனநாயக முறையில் இதை அணுகினாலும் இப்ப நாம சரியான வகையில் இதை நாம அணுகவில்லை என்றால் நம்முடைய ஓட்டுகள் பறிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்ப நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 2002ல 2005ல இந்த 2 வருஷமும் என்ன பண்ணாங்கன்னா, தமிழகத்துல இதே மாதிரி SIR என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டியலை தயார் செய்தார்கள். அந்த டைம்ல வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு ரிவிஷன் பண்ணாங்க. 2020 2002ல சில மாவட்டங்களும், 2005ல சென்னையில 2005லாம் பண்ணாங்க, அப்ப சில மாவட்டங்களும் பண்ணாங்க. இதனுடைய விவரங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல இருக்கு. இப்ப அதுல நம்முடைய வாப்பா பேர் இருந்துச்சுன்னா அவங்க பிள்ளைகள் என்ன செய்ய தேவையில்லை, எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க தேவையில்லை.
ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க, இனமரேஷன் ஃபார்ம்னு தருவாங்க. அதை நம்ம கையெழுத்து போட்டு ஃபில் பண்ணி கொடுத்தா போதுமானது. எந்த ஆவணங்களும் கொடுக்க தேவையில்லை. நம்முடைய வாப்பா பேர் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம பேர் அந்த ரிவிஷன் 2002 2005ல நடைபெற்றதுல அந்த லிஸ்ட்ல இருந்தா போதுமானது. ஒருவேளை நம்ம பேரோ நம்ம வாப்பா பேரோ 2002ல 2005 உடைய அந்த ரிவிஷன் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னா ஒரு 11 ஆவணங்களை என்ன செய்யணும், 11 ஆவணங்கள்ல ஏதாவது ஒன்றை என்ன செய்யணும், நாம சமர்ப்பிக்கணும். அதுல குறிப்பா நாம பயன்படுத்தக்கூடிய பாஸ்போர்ட் மிக முக்கியமான ஆவணம். அதே மாதிரி ஜாதி சான்றிதழ் மிக முக்கியமான ஆவணம். அதே மாதிரி பர்த் சர்டிபிகேட் அதுவும் என்னது மிக முக்கியமான ஆவணம். இது மாதிரி ஒரு 11 ஆவணங்கள் கொடுத்திருக்கிறார்கள். பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிபிகேட்டு இந்த மாதிரி கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இதை வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பக்கம் நம்முடைய எதிர்ப்புகளை நாம் தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள் வரும்போது இந்த ஆவணங்களை நாம் சரியாக நம் வீடுகளில் அனைவருக்கும் இருக்குதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்ப இதுல வந்து நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, அலட்சியமாக நாம் இருந்து விடக்கூடாது. ஏதோ ஒரு ஓட்டர் லிஸ்ட் தானே. இன்றைக்கு நம்ம மக்கள் என்னன்னா ஓட்டு போடுற அன்னைக்கு தான் ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கான்னு போய் பார்ப்பாங்க. ஆனா அவன் ஓட்டு நடைபெறுவதற்கு 6 மாசம் முன்னாடியே ஓட்டர் லிஸ்ட்டை ஃபைனல் பண்ணிடுவாங்க, ஒரு ரிவிஷன் போடுவாங்க. அந்த ரிவிஷன்ல பேர் இல்லைன்னா உடனே நம்ம தெரியப்படுத்தணும். அது ஒரு மாசம் கழிச்சு ஃபைனல் ரிவிஷன் வரும், லிஸ்ட் வரும். நம்ம மக்கள் எதுவுமே அதை பார்ப்பதே கிடையாது. எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல வந்துட்டே இருக்கும். அப்ப நாம இந்த SIRக்கு செய்ய வேண்டியது, ஒரு பக்கம் ஜனநாயக முறையில் நாம் எதிர்த்து கொண்டிருந்தாலும் மறுபக்கம் நாம் என்ன செய்யணும், நம்முடைய ஆவணங்களை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சொன்ன இந்த மாதிரி ஆவணங்கள் நம் பிள்ளைகளுக்கு, நமக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு, அனைவருக்கும் சரியாக உள்ளதா என்பதை என்ன செய்யணும், உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சட்டங்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே கவனத்தில் கொண்டு எதை கேட்டோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்ற பிரார்த்தனையோடு இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.